லைவ்
ம்.
உட்காரு மாமா, அது இங்க வரதுக்கு என்ன வந்து அங்க நிக்குது.
ட்ரெயின்னா வாப்பா.
அஞ்சு நிமிஷம் ஆகும் அது இங்க வரதுக்கு.
ஏன்டா இல்லை சின்னா, இங்கே பாருங்க, எங்கே போகிறீங்க?
நாங்க திருச்சி போறோம் சொல்லு.
சின்னா எங்கே போகிறீங்க? இவ்வளோ க்ளோஸாக போய் ஏன்டா வர?
திருச்சி திருச்சி சொல்லு.
திருச்சிக்கு போகிறீங்களா? ட்ரெயின் வந்துருச்சுங்களா?
ஏய், கைய கீழே வைக்க கூடாது.
ஏந்திரிங்க.
சின்ன ஸ்கேட்டிங் போ, இங்க போய்
இங்கே ஓடிட்டான்.
விட்டுட்டு போயிடுவான். வா, அப்படியே அப்படியே போய் விழுந்துடாத. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இதை தாண்டி தான் நிக்கணும். ஆமா, சுத்தி நிக்கிற முடியாது. இங்கதான் நிக்கணும், இந்த ரெட்ல தான் நிக்கணும். இங்கதான் நிக்கணும். அவனுக்கு வேற வேலை இல்லை. நான் இங்கதான் பேபி.
முன்னாடி போயிடுமா?
ம்,
வா, கொஞ்சம் முன்னாடி போகலாமா?
அப்பா கூட தான், அப்பா தான் வராரு. வா,
அப்பந்தான் இங்கே வந்துட்டு இருக்கேன். இல்லை இல்லை வா.
கை போய்ங்கப்பா.
கை பிடுங்க போ. என்ன நான் சேட்டை பண்ணுது. ஏய், நாய் வருதுடா, ட்ரெயின் வருது, நாய் வருது, போச்சு.
கரெக்டாக இங்கே இருக்காது.
கரெக்டா தான் இருக்கு. இந்த இடத்துல ஏறணும் அன்னைக்கு லேடிஸ் கோச் இந்த சைடு.
அது லேடிஸ் கோச், அது லேடிஸ் கோச்சாக இருக்கும்மா. ஏய் ட்ரெயின் வந்துருச்சுடா. என்ன அங்கேயே நின்றுடுமா?
இல்ல இல்ல வரும் மாமா, நாங்களும் அப்படி நினைச்சுதான் போனோம்.
இந்தாண்ட போம்மா,
அந்த தேனில அந்த தேனில வேற மாமா
இந்தாண்ட வாங்க.
வேல் மாமா
இருக்க மாட்டான் மாமா, வேலு மாமா தூங்கிட்டு இருப்பான்.
ட்ரெயின் நிக்காம போகுதுச்சுன்னா ஓரமா வா பேபி.
ட்ரெயின் வந்துருச்சு சின்னா, சின்னா ட்ரெயின் வந்துருச்சு சின்னா.
இங்க பாரு, இந்த ரெட்டு கொடி காமிச்சா ட்ரெயின் நிக்கும் சின்னா. சின்ன இங்க பாரு, இந்த ரெட்டு கொடி காமிச்சா ட்ரெயின் நிக்கும். இங்க பாருடா. என்ன இவ்வளவு தூரம் போயிடுச்சு?
ஆ போ போ, நீங்க இருங்க, முன்னாடி போங்க, வந்துடுறேன்.
ஏறுங்க ஏறுங்க. ஏறு ஏறு.
இந்த வந்துடுறப்பா, வரேன் வரேன் வரேன்.
எந்த கோர்ஸ்ல இருக்கான்னு தெரியல. நீ போய் போன் போடு அவனுக்கு. பண்றேன் இரு.
ஆப்பா வேலு ஃபோன் பண்ணுமா?
வேலுக்கு பண்ணுமாமா. ம்
என்ன வந்துட்டீங்களா? என்ன
ம் எந்த வரானா?
டேய் பாத்துட்டேங்கிறதுக்காக சாயாது காமிக்கிறதுல. சரி வந்துட்டான் மாமா. இங்க இருக்கான் வேலு மாமா இல்லையா? நீனு வேலு முடியா? நாங்க சொன்னா சாரி.
அப்படியா?
வா உட்காரு.
வண்டியை வச்சுட்டு வந்தேன்.
வண்டி, ஓ நீ தான் வண்டி ஓட்டிட்டு வந்தியாடா?
இந்த வண்டி இல்ல, பைக்.
ஆ,
ட்ரெயின் சேஸ் பண்ணி
நீ எல்லாமே சேசிங் தான். ஜெசினா?
ஆனா நம்ம நீ நீ வந்து நின்னு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் ஆகல.
ஆமாயா.
ஆ மணி எத்தனை தெரியுமா?
என்ன என்ன போற? எங்க டீ குடிக்கவா?
T T.
அது டீ டீ இல்ல, திருச்சி.